ஹாய் பண்டி அண்ணா, இது எல்லாமே சாப்பிடுற ஜெல்லி தானே? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ல வாங்கி வச்சிருக்கீங்கண்ணா. கிரேப்ஸ், பைனாப்பிள், கிரீன் கிரேப்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணா. இதெல்லாம் ஓபன் பண்ணி கொடுங்கண்ணா, நான் சாப்பிட்றேன். ஒவ்வொரு டிசைன்லயும் ஒவ்வொன்றும் ஓபன் பண்ணி கொடுங்க.
ஓ my God பண்டி, இந்த மாதிரி ஷாப்ஸ்ல விற்கிற ஜெல்லி எல்லாம் நம்ம வாங்கி சாப்பிடக்கூடாது. அது எத்தனை நாளைக்கு முன்னாடி பேக் பண்ணதுன்னு நமக்கு தெரியாது. உள்ள வந்து கெட்டு போயிருக்கும் தெரியுமா?
ஏ லில்லி, அதெல்லாம் கெட்டு போயிருக்காதுன்னு நினைக்கிறேன். இரு, நான் ஏதாவது ஒன்று ஓபன் பண்ணி காமிக்கிறேன். இது பைனாப்பிள் தானே? டே சிண்டு, இது நல்லா இருந்துச்சுன்னா சாப்பிடு. லில்லி சொன்ன மாதிரி கெட்டு போயிருந்துச்சுன்னா சாப்பிட வேண்டாம், தூக்கி போட்டுடலாம், சரியா? ஓகேண்ணா, நல்லா ஜெல்லின்னா கட்டி மாதிரி தானே இருக்கும். அச்சச்சோ, என்னண்ணா இது தண்ணி மாதிரி இருக்கு. இது ஜெல்லியே இல்லைண்ணா, வெறும் கலர் தண்ணினா.
நான் தான் சொன்னேன் இல்ல பண்டி, இந்த கிரீன் கலரை வேணா ஓபன் பண்ணி பாரு. சம்டைம்ஸ் கெட்டு போயிருந்துச்சுன்னா பிளாக் பிளாக்கா மாறி இருக்கும் தெரியுமா? பாத்தியா, நான் சொன்னேன் இல்ல பிளாக் பிளாக்கா இருக்கு. இதெல்லாம் சாப்பிடவே கூடாது பண்டி. நம்ம தான் வீட்லயே ஜெல்லி பண்றதுக்கு தேவையான ஜெல்லி மிக்ஸ் மோல்டு எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி கடையில இருந்து வாங்கிட்டு வர? இங்க பாருங்க, நம்ம வீட்ல என்னென்ன மோல்டு இருக்குன்னு நீங்களே பாருங்க.
ஏ நான்சி, இந்த எக் மோல்டு, ரோஸ் மோல்டு, அதுக்கப்புறம் பாண்டா, இது எல்லாத்தையும் நான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்தேன்.
பண்டி இங்க பாத்தியா, ஜெல்லி கிறிஸ்டல்ஸ் இருக்கு. இது டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ல இருக்கு. இது லெமன், அடுத்தது ஸ்ட்ராபெரி, அதுக்கப்புறம் ஆரஞ்சு கூட இருக்குன்னு நினைக்கிறேன். உன் கட்டில் கடையில இருந்து தான் அது எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். கடைசியா ப்ளூபெரி. இதெல்லாம் பண்ணுனா செம சூப்பரா வரும் தெரியுமா?
இது எல்லாத்துலயும் வச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சது லெமன் தான் நான்சி. அதனால ஃபர்ஸ்ட் லெமன் தான் பண்ண போறேன். லெமன் வந்து மைல்டா செம டேஸ்டா இருக்கும் தெரியுமா? பாக்குறதுக்கு கூட கண்ணாடி மாதிரி இருக்கும். ஹை அண்ணா, என்னன்னா இது பாக்கெட்ல பொடி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா ஜெல்லி ஆகும்?
சிண்டு, இந்த பாக்கெட்ல இருக்கிற பவுடரை இந்த மாதிரி ஏதாவது ஒரு பவுல்ல கொட்டிக்கிட்டு அதுல வந்து அவங்க கொடுத்துருக்கிற மெஷர்மெண்ட் அளவு வாட்டர் மிக்ஸ் பண்ணுனா போதும். அதுக்கப்புறம் அது டக்குன்னு ஜெல்லியா மாறிடும். ஏ பண்டி, அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் தான் பண்ணணும். ஸ்ட்ராபெரி நல்ல டேஸ்டா இருக்கும் தெரியுமா? லெமனை விட அதுதான் டேஸ்டா இருக்கும். உனக்கு தான் லெமன் பிடிக்குது, மற்ற எல்லாத்துக்கும் ஸ்ட்ராபெரி தான் பிடிக்கும். எஸ் பண்டி, எனக்கு கூட ஸ்ட்ராபெரி தான் ரொம்ப ஃபேவரட். இது பாத்தியா, பார்க்கறதுக்கு சுகர் மாதிரி இருக்கு.
ரோஸ், இதுல மிக்ஸ் பண்றதுக்கு இன்னொரு பவுடரும் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும்பா. இந்த வெள்ளை கலரா இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ஜெல்லி மாதிரி கட்டியா ஃபார்ம் ஆகறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதையும் அதோட சேர்ந்து கலக்கி போட்டுட்டு கட்டி கட்டியா இல்லாத மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது நல்லா கலங்கலன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் கெட்டியா வராது, தண்ணி மாதிரி தான் வந்துரும்.
பண்டி, நீ எதுக்கும் கையெடு, நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். அதுக்கப்புறம் கடைசியில் ஸ்ட்ராபெரி மட்டும் சொதப்பிட போகுது. ஓகே பண்டி, அடுத்தது ப்ளூபெரி ஃப்ளேவர் நான் மிக்ஸ் பண்ணட்டுமா? இதில் ஒரு பாக்கெட்டாக கொடுத்துருக்காங்களா இல்லை ரெண்டு பாக்கெட்டாக கொடுத்துருக்காங்களா? ஓ my God, இதுலேயும் ரெண்டு பாக்கெட்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃப்ளேவர் வர்றதுக்கான இந்த ப்ளூ பவுடர் கூட சேர்ந்து இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி வர்றதுக்காக கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ஒயிட் பவுடரையும் சேர்ந்து மிக்ஸ் பண்ணணும்.
ஹை சூப்பர்க்கா, இத்தனை நாள் இப்படி ஒண்ணு கடையில விக்குதுன்னு எங்களுக்கு தெரியாம போச்சு. எப்ப பார்த்தாலும் அந்த பெட்டி கடையில போய் போய் ஜெல்லி வாங்கி சாப்பிடுறோம். அது சாப்பிட்டோன்னே கொஞ்சம் வயிறெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும் தெரியுமா?
லில்லி அக்கா, லில்லி அக்கா, என்கிட்ட கொடுங்கக்கா, நான் மிக்ஸ் பண்றேன் கை வச்சு. அப்ப தானே நாளைக்கு நான் தனியா பண்ண முடியும்.
ஓகே பண்டி, எல்லா ஃப்ளேவரையும் பிளேட்ல போட்டு வச்சாச்சு. லெமன் இருக்கு, ஸ்ட்ராபெரி இருக்கு, ப்ளூபெரி இருக்கு, ஆரஞ்சு மட்டும் மிஸ் பண்ணிட்டா பரவாயில்ல, இதை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நான்சி, இந்த மாதிரி ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கணும். உன்கிட்ட நான் தண்ணி கேட்டனே, தண்ணிய சூடு பண்ணினியா? பண்டி அண்ணா, சுடுதண்ணி தான் ஊத்தணும் நீங்க சொல்லவே இல்ல. ஆமாண்டா சிண்டு, அப்பதான் இந்த பவுடர் நல்லா மிக்ஸ் ஆகும். இது தண்ணில நல்லா மிக்ஸ் ஆனாதான் நல்லா ஜெல்லி கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்ப இதை எந்த மோல்டுல ஊத்தலாம் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, என்னென்ன மோல்டுல இதை ஊத்தலாம்?
பண்டி பண்டி நான் கடையிலிருந்து தேடி பிடிச்சி இந்த ரோஸ் மோல்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ரோஸ் மோல்டில் ஃபர்ஸ்ட் ஊற்றி மீதி இருக்கிறத நீ எதில் வேணாலும் ஊற்றிக்கோ. அதுக்கப்புறம் நான் இப்போவே சொல்லிக்கிறேன், இந்த ரோஸ் ஜெல்லி எனக்கு தான், சரியா? நான் வேணால் மற்றவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுவேன், ஆனால் நிறைய கேட்கக்கூடாது.
பண்டி அண்ணா, இது இந்த முட்டை மோல்டுல ஊத்துங்கண்ணா. இந்த முட்டை எப்படி வரும்னு பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குண்ணா. ஓகேடா சிண்டோ, நான்சியோட ஆசைக்கு ரோஸ்ல ஊத்தியாச்சு, உன்னோட ஆசைக்கு முட்டையில ஊத்தியாச்சு. இனி ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டா போதும், இது சூப்பரா செட் ஆயிரும். இப்ப இதை எடுத்து எப்படி நான் வந்து இதை கவுத்துறேன் பாருங்க. இதை கவுத்தும் போது கேர்ஃபுல்லா இருக்கணும்டா, இல்லாட்டி அதோட ஷேப் உடஞ்சு போயிரும். இப்ப பாத்தீங்களா, இந்த மாதிரி பின்னாடி ஸ்பூனை வச்சு ஒரு நாலு தட்டு தட்டுனா அது அப்படியே வந்து லபக்குன்னு கழண்டு வந்துரும். இருங்க, இதெல்லாம் பண்றதுக்கு ஒரு தனி திறமை வேணும்.
நீ ஓவரா பில்டப் கொடுக்கும்போது எனக்கு தெரியும் பண்டி, என்கிட்ட கொடு, நான் எப்படி தட்டி எடுக்கிறேன் பாத்தியா? ஒன்றும் ஆகாது. கடையில் வாங்குறது தான் தண்ணி மாதிரி இருக்கும், நம்ம செஞ்சா எப்படி கல் மாதிரி இருக்கு பாத்தியா? என்ன அடிச்சாலும் ஒன்றும் ஆகாது. டே சிண்டு இருடா, உனக்கு ஒன்று எடுத்து பிளேட்ல போட்டு தரேன், நீ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு, அசந்து போயிருவ.
ஹாய் அக்கா, பாக்குறப்பவே கண்ணாடி மாதிரி செம்மையா இருக்குக்கா. ஒன்னு எடுத்து இந்த பிளேட்ல போட்டு கொடுங்கக்கா, எனக்கு டேஸ்ட் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. நான்சி, நீயும் சிண்டுவும் சேர்ந்து அதை சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் லெமன் பண்றேன். என்னோட லெமனை மட்டும் எப்ப பார்த்தாலும் நீங்க கடைசிக்கு தள்ளி விட்டுறீங்க. இதே மாதிரி இந்த பவுடரை மோல்டுல ஊத்திக்கிட்டு சுடுதண்ணி ஊத்தணும். நல்லா கேட்டுக்கோங்க, சுடுதண்ணி ஊத்துலினா நல்லா கரையாது, அதுக்கப்புறம் ஷேப் வராது, என்கிட்ட கேட்க கூடாது.
பண்டி நல்லா ஊத்துனா மட்டும் பத்தாது, இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா பவுடர் கரையிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். சப்போஸ் பவுடர் அடியில் செட்டில் ஆயிருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஜெல்லி கரெக்டாக வராது. எனக்கு ஒரு நாள் அப்படித்தான் ஆயிடுச்சு. பண்டி அண்ணா, என்கிட்ட கரண்டியை கொடுங்கண்ணா, நான் அதை அந்த முட்டை மோல்டுல ஊத்துறேன். இந்த எல்லோலையும் முட்டை மாதிரி பண்ணி பார்க்கலாம்ண்ணா, பார்க்கறக்கே கியூட்டா இருக்குல்ல இந்த எக் மோல்டு.
இன்னும் தேர்ட்டி மினிட்ஸ் விட்டா போதும், இது அப்படியே கல்லு மாதிரி செட் ஆயிடும்.
பண்டி கரெக்டா தேர்ட்டி மினிட்ஸ்ல கல்லு மாதிரி செட் ஆயிடுச்சு. இங்க கை வச்சு பாரேன், செம கட்டியா இருக்கு பண்டி. ஓ my God, நான் எங்க வீட்ல கூட இவ்ளோ பெரிய மோல்டுல ஜெல்லி பண்ணதே இல்ல. நான் பேசாம இது மேலேயே அப்படி படுத்துக்க போறேன், அப்ப கூட இது ஒண்ணுமே ஆகாதுன்னு நினைக்கிறேன். வாவ், ரோஸ் படுத்ததுக்கு அப்புறம் கூட அந்த ஜெல்லி கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகவே இல்லையே, அந்த அளவுக்கு கட்டியா இருக்கு. ஷாப்ல வாங்கினது எப்படி லிக்விட் மாதிரி இருந்துச்சுன்னு பாத்தீங்களா? ஏ ரோஸ், இப்படியே ஜெல்லி மேல படுத்துட்டு இருந்தா எப்ப எடுத்து கொட்டுறது, எப்படி சாப்பிடுறது? எந்திரி ரோஸ். நோ நோ நான்சி, நீங்க யாருமே இந்த மோல்டு வேணும்னு கேட்கவே இல்லைல்ல. ஸோ நான் இது மேலே தான் படுத்துட்டு இருக்க போறேன். நீங்க வேணா அந்த எக்கை எடுத்து சாப்பிடுங்க. உங்ககிட்ட தான் அவ்வளோ ஜெல்லி இருக்குல்ல, எதுக்காக இதே வேணும்னு கேட்டுட்டு இருக்கீங்க?
நான்சி, அவ கொஞ்ச நேரம் படுத்தா படுத்துட்டு போகட்டும், நீ மத்ததையெல்லாம் எடுத்து இந்த பிளேட்ல கொட்டு. நீயே கொட்டு, நீ தான் சூப்பரா கொட்டுறையே. ஆடா, என்ன நான்சி இது டக்குன்னு வந்துருச்சு அந்த பிங்கை விட.
ஆமா பண்டி, எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. மோல்டுல கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. அதே சமயம் நல்லா கட்டி மாதிரி இருக்கு தெரியுமா? இதை யாரு சாப்பிட்றாங்க? ஏ பண்டி, நீ தானே வேணும்னு கேட்ட, உன்னை எடுத்து அப்படியே வாயில போட்டு முழுங்கு. நான்சி அக்கா, அந்த பாண்டால் இருக்கிற லெமன் வந்து எனக்கு கொடுக்குறீங்களா? அந்த பாண்டா ஷேப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. ஓகே சோட்டு பாப்பா, இதுல வர ஜெல்லியை நீயே எடுத்துக்கோ. எல்லா டேஸ்ட் ஒன்று தான், ஷேப் தான் வேற. இது என்னது இது? நிறைய குழி குழியா இருக்கங்காட்டி ஈஸியா வரமாட்டேங்குது பண்டி. அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, பார்த்து கேர்ஃபுல்லா எடுங்கக்கா. அந்த பாண்டா ஷேப் அப்படியே இருந்தாதான்க்கா பார்க்கறதுக்கு கியூட்டா இருக்கும். அது உடஞ்சு போச்சுன்னா அவ்வளோதான். ஹை அக்கா, சூப்பரா வந்துருச்சுக்கா, நான் எடுத்துக்கிட்டுமா? ஓகே நான்சி, இப்போ எல்லாத்தையுமே கீழே கொட்டிட்டா ஓகே. பட் இந்த ரோஸை கொட்டுறதை நினைச்சா எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. எதுக்கும் நீயே பண்ணு நான்சி.
ஆமா நான்சி, எனக்கு என்னமோ இந்த ரோஸ் இருக்கிற சைஸை பார்த்தா இதை ஈஸியா கொட்டிட முடியும்னு தோணல. நீயே ட்ரை பண்ணி பாரு, நல்லா அந்த இடுக்குல எல்லாம் போய் மாட்டிட்டு இருக்கு.
பண்டி, அதெல்லாம் சும்மா யோசிச்சுட்டு இருக்க கூடாது. எப்படி கல்லு மாதிரி இருக்கு பாத்தியா? அப்படியே கவுத்தி போட்டு மேலே ஏதாவது ஸ்பூன் ஏதாவது இருந்தா வச்சு அடிக்க வேண்டியதுதான். நான்சி கொஞ்சம் தள்ளிக்கோ, நான் வேணா அது மேல ஏறி மிதிக்கட்டுமா? நாலு மிதி நல்லா குதி லில்லி, அது கூட நல்ல ஐடியா தான். அப்பவாவது அது வருதான்னு பார்க்கலாம். என்னது இது? அப்ப கூட வர்ற மாதிரி தெரியலையே, இது வேலைக்கு ஆகுற மாதிரி தெரியல. எடுத்து இப்ப நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
அச்சோச்சோ நான்சி, ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிருக்க, பார்த்து கேர்ஃபுல்லா பண்ணு. இது உடஞ்சு சொதப்பிட போகுது, அப்புறம் அவ்வளவுதான், இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதே வீணா போயிடும்.
இது என்னோட பொறுமையை ரொம்ப சோதிக்குது பண்டி, வரவே மாட்டேங்குது பாரு. எவ்வளோ தட்டு தட்டினாலும் வர மாட் ஐயா வந்துருச்சு வந்துருச்சு. ஏ பண்டி, செமையா இருக்குல்ல? வாவ் நான்சி, அதோட ஷேப் கொஞ்சம் கூட கலையவே இல்லை. அப்படியே பார்க்கறதுக்கு ஒரு எக்ஸாக்ட் ரோஸ் மாதிரி இருக்கு. உண்மையாவே இது நல்லா வரும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை தெரியுமா? ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்கு. அதுதான் நம்மளே பண்ற ஜெல்லியோட ஸ்பெஷாலிட்டி. எவ்வளோ கல்லு மாதிரி இருந்ததுனால தானே அது உடையாம வந்திருக்கு. சரி, ப்ளூபெரியில என்னென்ன ஷேப் பண்ணலாம், யார் யாருக்கு வேணும், இப்பவே நல்லா ரிசர்வ் பண்ணி வச்சுக்கோங்க, கடைசியா வந்து கேட்கக்கூடாது.
அக்கா அக்கா எல்லா ஷேப்பும் பண்ணுனீங்க, அந்த மிக்கி மவுஸ் பண்ணவே இல்லக்கா. அந்த மிக்கி மவுஸ்லயும் பாண்டாலையும் ஊத்துங்கக்கா, அப்படியே எக்லயும் கொஞ்சம் ஊத்திருங்க. நான்சி, இதை ஸ்பூனை வச்சு நான் கலக்கி விட்டுக்கிட்டு இருக்கேன், நீ போய் அந்த மோல்டெல்லாம் எடுத்துட்டு வா நான்சி. அந்த மோல்டெல்லாம் எங்க வச்சேன்னே தெரியல.
எல்லா மோல்டும் இங்கேயே தான் இருக்கு பண்டி. சரி, கடைசியா இவ்வளோ ஜெல்லி பண்ணி என்ன பண்ண போறோம் பண்டி?
சொல்றேன் சொல்றேன், நீங்க முதல்ல எல்லா கலர் ஜெல்லியும் பண்ணி ரெடியா வைங்க, அப்பதானே இது எல்லாத்தையும் வச்சு என்ன பண்ண போறோம்னு நான் சொல்ல முடியும். அண்ணா அண்ணா எல்லாத்தையும் அதுலயே ஊத்திராதீங்கண்ணா, இந்த மிக்கி மவுஸ் தானே நான் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கேன், அதுலயும் கொஞ்சம் ஊத்துங்கண்ணா.
ஓகே கைஸ், இது செட் ஆகிறதுக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும். நம்ம அதுக்குள்ள போய் என்னென்ன வேணுமோ எடுத்துட்டு வந்துடலாமா? சரி ஓகே, எல்லா ஜெல்லியும் செட் ஆயிருச்சு. ரோஸ் எனக்கு தான்.
நான்சி, அப்படியே இந்த ப்ளூவையும் பிளேட்ல கொட்டிரு.
அதுக்கப்புறம் எல்லா ஜெல்லியும் ஒன்னா எடுத்துட்டு வந்து வச்சு எல்லாத்துக்கும் பிரிச்சுக்கலாம். அப்படியே எல்லாத்தையும் என்ன பண்ணலாம்னு நான் சொல்றேன்.
நான்சி அக்கா, எல்லோ கலர் பாண்டாவும் எனக்கு தான். இப்போ நீங்க அடுத்ததா எடுக்க போற இந்த ப்ளூ கலர் பாண்டாவும் எனக்கு தான்க்கா. எல்லா பாண்டா ஜெல்லியும் நான் எடுத்துக்கிறேன் பேசாம. வாவ், எல்லா ஜெல்லியும் பண்ணி இந்த மாதிரி பிளேட்ஸ்ல டிஸ்ப்ளே பண்ணி வச்சிருக்கிறத பார்த்தாலே ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு பண்டி. இனிமேல் நம்ம ஷாப்ஸ்ல வாங்கவே வேண்டாம். லில்லி இங்க பாரு, இப்போ இந்த எல்லோ கலரை நான் கொஞ்சம் கட் பண்ணி எடுக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்களேன், செமையா இருக்குல்ல. சிண்டு இந்தாடா சாப்பிட்டு பாரு. ரோஸ் இந்தா நீயும் ஒரு வாய் சாப்பிட்டு பாரு. சோட்டு பாப்பா நீயும் சாப்பிடு. பண்டி, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை இருக்கு, இந்த மாதிரி மிக்கி மவுஸ் தலையை கட் பண்ணி சாப்பிடணும்னு. அது இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு. வாவ், செம டேஸ்டியா இருக்கு. லோட்டஸ் நீயும் ஒரு வாய் சாப்பிட்டு பாரு.
ஓ, நீ மிக்கி மவுஸ் தலையை தானே கட் பண்ண. நான் இப்ப பாண்டா தலையை கட் பண்றேன் பாரு. எப்படி நான் டோட்டல் தலையவே கட் பண்ணிட்டேன். ஆனா செம டேஸ்டா இருக்கு நான்சி இது. அண்ணா என்கிட்ட ஸ்பூனை கொடுங்கண்ணா, அப்படியே கஜ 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 கஜான்னு கட் பண்ணி எடுக்கணும்னா அப்பதான் ஜெல்லி எல்லாம் பாக்கறதுக்கு நல்லா இருக்கும் தெரியுமா?
ஆமா பண்டி, இந்த மாதிரி ஜெல்லியை கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கும்போது நல்லா ரிலாக்ஸிங்கா இருக்கும் தெரியுமா?
நான்சி இங்க பாரு, இப்ப கடையில எல்லாம் ஐஸ்கிரீம் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்கூப் மாதிரி இது எடுக்கிறேன் பாரு, பெரிய ஸ்கூப்பா.
Hello friends, classic mini story சேனலில் மோனாலிசாவுடைய அடுத்த எபிசோட் அப்லோட் பண்ணியிருக்கோம். வீடியோ பார்த்துட்டு மறக்காம கிளாசிக் மினி ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much. Bye.